வணக்கம், MK mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். ஸோ நெய்வேலி கிட்ட இருந்து நமக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஃபார்முக்கு வந்து ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ புது ஃபார்ம் தான். ஸோ ஃபார்மோட முன்னாடி லொக்கேஷனில் பெட்டு போடுறதுக்கான ஏரியா. ஸோ இது வந்து தனியாக ஃபார்மிங்க்கு தனியாக ஒரு ரூம் போட்டிருந்தாங்க. ஸோ ஃபார்மிங் இந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபார்மிங் ஆனதுக்கப்புறம் எடுத்து தனியாக வந்து செட்டுக்குள்ளே ஏற்றிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு செட்டப் போட்டிருந்தாங்க. ஸோ செட்டப் நல்லாவே போட்டிருந்தாங்க. ஆனால் ஹைட்டு தான் செம்ம ஹைட் ஏற்றி வச்சுருந்தாங்க. பெட்டு போடுற அந்த உரி தொங்குற கம்பு மட்டுமே கிட்டத்தட்ட 10 அடி ஹைட்டில் போட்டிருந்தாங்க. ஹைட் ஏற்றணும் சரி, அதுக்காண்டி இந்தளவுக்கு ஹைட் ஏற்றினா கொஞ்சம் நம்ம உரி தொங்குறதுக்கு கயிறு போடுறதுக்கும் சிரமமாக இருக்கும். மற்றபடி ஹைட் நல்லா போட்டு ஏற்றிருந்தாங்க. சுற்றி சாக்கு கட்டி நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஜன்னல் மட்டும் கொஞ்சம் இல்லாமல் இருந்துச்சு, எக்ஸஸ் ஃபேன் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நம்ம போய் பார்த்து கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ போனதுக்கப்புறம் எப்பயும் போல் ஃபாரின் ஸ்டேஷன் 4 வே ஃபார் போட்டு கொடுத்து, ஸோ இந்த செட்டோட சைஸ் வந்து 16 அடி அகலம், 32 அடி நீளம். ஸோ அதுக்கு 1 HP motor, 1000 litre tank, automatic எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுத்து ஃபாகர் ஆன் பண்ணி காமிச்சோம். ஸோ நல்ல ஒரு ஃபாகாக இருந்துச்சு. ஸோ உள்ள ஆளுண்டா கூட தெரியாது. ஸோ அந்தளவுக்கு ஃபாகு. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் போட்டால் போதும், நல்லா கூலிங் ஆயிரும். ஸோ உங்களுக்கு ஃபாரின் ஸ்டாப் பண்ணால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆன் பண்ணி பற்றின ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா ஸோ நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.